Velvel Muruga, Vetrivel Muruga. என் அன்பு பிள்ளையே, நீ நேசிக்கும் உறவு ஒரு உண்மையை உன்னிடம் சொல்வதற்காக துடித்து கொண்டிருக்கின்றது. அந்த உண்மையை இன்று உன் அப்பா மூலமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இதை உன்னிடம் சொல்லியே ஆக வேண்டும் என்று பல நாட்களாக துடித்து கொண்டு இருக்கின்றது. என் மூலமாக அவற்றை உனக்காக அனுப்பி வைத்திருக்கின்றார். உன் அப்பா நான் சொல்வதை எப்படியாவது கேட்டுவிடு தங்கமே. உன்னுடைய உறவிடம் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்று உன்னவரிடம் நான் சத்தியம் செய்துள்ளேன். இதை முழுமையாக கேள். இப்பொழுது உன் துணையை பிரிந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அவர் ஏதாவது ஒரு தவறு புரிந்துவிட்டார். அதை உன்னால் மறக்க முடியாமலும் மன்னிக்க முடியாமலும் தவித்து கொண்டிருக்கின்றாய். தங்கமே, நான் உன்னிடம் ஒன்றை கூறுகின்றேன். தவறு செய்வது இயல்புதான். தவறு செய்யாமல் இவ்வுலகத்தில் யாருமே இல்லை. மறப்பதும் மன்னிப்பதும் மனித குணம்தான். அவர் செய்த தவறை மன்னித்து விடு, மறந்துவிடு என்று கூறவில்லை. மறக்க சில தினங்கள் கூட ஆகலாம். ஆனால் மன்னித்து விடு. நித்தமும் அவர் உன்னையே நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். பல முறை உன்னிடம் மன்னிப்பு கோரியும் உன் மனம் அதை ஏற்க முடியவில்லை. உன்னால் மன்னிக்க முடியவில்லை. அதே சமயம் அவரை நீயும் மறக்க முடியாமல் தினமும் இரவில் தவித்து கொண்டிருக்கின்றாய். ஒவ்வொரு கணமும் நீ அவரைத்தான் நினைத்து கொண்டிருக்கின்றாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். யாரிடமும் சொல்லாமல் தினமும் இரவில் நீ அழுவது எனக்கு தெரியாமல் இல்லை. உன்னுடன் இருப்பவர்கள் வேண்டுமானால் கண்டுபிடிக்காமல் இருக்கலாம். ஆனால் உன் அப்பா எனக்கு தெரியாமல் ஒரு அணுவும் உன் வாழ்க்கையில் அசையாது. நீ எப்படி அவரையே நினைத்து கொண்டிருக்கின்றாயோ அதே போலத்தான் அவரும் உன்னை மட்டுமே நினைத்து கொண்டிருக்கின்றார். இருந்தும் உங்களுக்குள் ஏதோ மனக்கசப்பு, கருத்து வேறுபாடு எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கின்றது. பொறுமையாகவும் நிதானமாகவும் யோசித்து பார்த்தங்கமே. அவரை மன்னிக்க முடியாத அளவிற்கு அவர் தவறு இழைத்து விட்டார். அவராகவே இழைத்தால் கூட அதை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை நீ சற்று வளர்த்து கொள்ளத்தான் வேண்டும். ஒரு முறை மன்னிப்பதினால் நீ எந்த விதத்திலும் குறைந்து போவதில்லை. உன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும். தவறு செய்த உன் துணைக்காக ஒரு வாய்ப்பை நீ கொடுத்துத்தான் பார். அந்த வாய்ப்பை நிச்சயம் அவர் சரியாக பயன்படுத்தி கொள்வார். நீ அவரை ஏற்றுக்கொண்டு மன அமைதியுடனும் நிம்மதியுடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ வேண்டும். உன்னுடைய துணை உனக்காகவே படைக்கப்பட்டவர். அவர் கடவுளால் இணைக்கப்பட்டவர். அவரை பிரிந்து நீ கஷ்டப்பட்டது அத்தனையும் போதும் தங்கமே. இருவரும் மீண்டும் ஒன்றாக இணைந்து வாழ முயற்சி செய்யுங்கள். அப்பா சொல்வதை மனதில் நிறுத்திக்கொள்.
மனதில் பதிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நீதான் பார்த்து கொள்ள வேண்டும். முடிவை நீதான் எடுக்க வேண்டும். அவர் மீண்டும் உன்னை தேடி வந்து மன்னிப்பு கேட்கப் போகின்றார். அப்பொழுதாவது அவரை மறந்து மன்னித்து ஏற்றுக்கொள். அவருடன் சந்தோஷமாக வாழ முயற்சி செய். அவருக்காக இல்லை என்றாலும் நீ உனக்காக உன் நிம்மதியை வேறெங்கும் தேடாமல் அவரிடம் சற்று இறங்கி போய்ப்பார். நிச்சயம் உன் வாழ்க்கை நன்றாக அமையும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.